தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு என்பது வதந்தி. ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக அரசு அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு என்ற போலி செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு என்பது வதந்தி என்ற தகவலை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த வகையில் கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா. அபிநயா, விவரங்கள்.
பாலவேல், பள்ளிகள் திறப்பு ஜூன் 2ஆம் தேதி என்று ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதில் மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கும். அது மழைக்காலம் அல்லாமல் வெயில் காலமாக இருக்கும் பட்சத்தில் தள்ளி போகலாம் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியதன் காரணமாக வெயிலின் தாக்கம் மிக மிக அதிகமாகவே குறைந்திருக்கிறது. இதன் காரணமாக ஜூன் 2ஆம் தேதி தான் பள்ளி திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வி இயக்ககம் தரப்பிலிருந்து அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியாகிவிட்டது. இந்த நிலையில் ஒரு ஃபேக் கார்டு சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டது. அதில் ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அது அதிக அளவில் பரப்பப்பட்டதன் காரணமாக அது சார்ந்த ஒரு விளக்கத்தை உண்மை சரிபார்ப்பகம் தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து அந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு என்பது வதந்தி என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி அபிநயா.